அன்பார்ந்த வலைத்தள நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம உடலை நன்றாக சுத்தப்படுத்துவதற்கு, அதாவது உட்புறமாக சுத்தப்படுத்துவது, வெளியில சுத்தப்படுத்துறதுக்கு நாம் அன்றாடம் குளிக்கிறோம். உட்புறமாக இந்த உடலை எவ்வாறு சுத்தம் செய்வது? உட்புறம் அப்படின்னு நம்ம சொல்றப்போ நம்ம உணவு பாதை, வாயில் தொடங்கி மலவாயில முடியக்கூடிய இந்த உணவு பாதையை வந்து உட்புறமாக நாம சுத்திகரிப்பு செய்ய போறோம். இந்த சுத்திகரிப்பினால நமக்கு வந்து என்ன, உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் நீக்கமடையுது. தேவையற்ற கழிவுகள் நீங்குவதால உடனடியாக பல பிரச்சனைகள், ஜீரண பிரச்சனை முதற்கொண்டு உடல் பருமன், முக்கியமாக சொல்ல போனா உடல் பருமன், இந்த உடல் பருமன் பிரச்சனையால இன்னைக்கு பல பேர் அவதிக்குள்ளாகிறாங்க. பல பேர் உடலை குறைக்கிறதுக்காக பெருமுயற்சி எடுக்கிறாங்க. இந்த சாதாரண குடல் சுத்தி முறை, இப்ப நான் சொல்ல போற சுத்தி முறைக்கு பேர் குடல் சுத்தி முறை. இந்த குடல் சுத்தி முறையை சாதாரணமாக வீட்டில் இருந்தபடி ஒரு மாத காலம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இந்த உடல் பருமன் குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, இன்னும் சொல்ல போனால் வயிற்றுல புண்கள், வாய்ப்புண், இன்னும் இன்னும் சொல்ல போனால் அந்த வாயு கோளாறு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். அந்த அதாவது அந்த வாயில் தொடங்கி மலவாய் வரைக்கும் என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னா வாய், தொண்டை பகுதி, உணவு குழல், வயிறு பகுதி, சிறுகுடல், பெருகுடல், இந்த பாதையில் இருக்கக்கூடிய இந்த உறுப்புகள் அனைத்துமே வந்து சுத்திகரிப்பு அடையுது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பயிற்சி இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பயிற்சி செய்யறதுக்காக ஆயத்தம் வந்து முதல் நாள் இரவே பண்ணி வைக்கணும். காலையில் இந்த பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா முதல் நாள் இரவே அதுக்கான ஆயத்தம் பண்ணி வைக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு இரண்டு குவளை தண்ணீர் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான தண்ணீர், ஆரோ வாட்டர் வேண்டாம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, ஆரோ வாட்டர் வேண்டாம், பானை தண்ணீர். ஆரோ வாட்டர் வச்சிருக்கவங்க பானை, அந்த பானையிலையும் செப்பு பாத்திரத்திலையும் வந்து சுத்திகரிப்பு செய்யப்பட்ட தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி சாதாரணமாக ஆற்று நீர், குளத்து நீர், கிணற்று நீர் கிடைக்கிறவங்க அந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம். அந்த தண்ணீர் ரெண்டு குவளை எடுத்து ஒரு பாத்திரத்துல நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி நிலையில ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி நல்லா நிறைய சீரகத்தை அள்ளி அந்த பாத்திரத்துல போடுங்க. அந்த கொதிக்கிற தண்ணீர்ல போடுங்க. உடனே அடுப்பை இறக்கிடுங்க. அடுப்புல இருந்து அந்த பாத்திரத்தை இறக்கிடுங்க. இறக்கி ஒரு மூடி போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலையில பார்க்கும் பொழுது அந்த நீரானது நல்லா மஞ்சள் நிறத்துல இருக்கும். அந்த சீரகத்தின் சாறு எல்லாம் அந்த நீர்ல இறங்கி நல்ல ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்கும். காலைல எழுந்த உடனே சிறிதளவு தாகம் ஏற்படும் இல்லையா? காலைல எழுந்த உடனே அப்போ அந்த மாதிரி தாகம் ஏற்படும் பொழுது முதல்ல முதல்ல வந்து இந்த தாகம், முதல் தாகம் ஏற்படும் பொழுது இந்த நீரை வந்து அப்படியே சிறிது சிறிதாக அந்த ஒரு பாத்திரத்தில் இருக்க நீரை முழுவதுமாக சிறிது சிறிதாக பருகணும். அதை பருகி முடித்த பிறகு இந்த பயிற்சியில் ஈடுபடலாங்க. இப்போ நல்லா அந்த வயிறு நிறைய அந்த சீரகம் நிறைந்த நீரை வந்து அந்த ஜீர ஜீரகத்துடைய சாறு நிறைந்த நீரை வந்து நாம் குடித்த பிறகு வஜ்ராசனம், வைர இருக்கை அப்படின்னு சொல்லுவாங்க யோகத்தில் வந்து அந்த வஜ்ராசனம், அந்த வஜ்ராசன போஸ்ட்ல அமர்ந்துக்கோங்க. ஸோ இந்த வஜ்ராசன போஸ்ட்ல அமர்ந்த பிறகு மெல்ல அப்படியே இரண்டு கைகளையும் இந்த முன்னாடி இந்த முட்டி இருக்குல்லே, இந்த முட்டி பகுதி, இந்த முட்டி பகுதியில் ரெஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெஸ்ட் பண்ணிட்டு உள்ள இருக்க மூச்சுக்காற்றை வந்து அப்படியே மெல்ல வெளிவிடுங்க. வெளிவிடும்போது இந்த வயிறு பகுதியானது அப்படியே சுருங்கி உள்நோக்கி போகணுங்க. மறுபடியும் மூச்சை எடுக்கும்போது அப்படியே மெல்ல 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 அந்த வயிறு பகுதியானது பலூன் மாதிரி பெருசாகிக்கிட்டே வரணுங்க. மறுபடியும் உள்ள உள் உள்முகமாக சுருக்குங்க, காற்றை வெளிவிடுங்க. மறுபடியும் காற்றை உள்ள எடுக்கும்போது காற்றை உள்ள எடுத்தபடி அந்த வயிறை பெருசு பண்ணுங்க. இதை வந்து வேகமாக செய்யணும். எப்படின்னு பாருங்க. இப்படி வந்து வயிறை சுருக்குவதும் விரிப்பதும், சுருக்குவதும் விரிப்பதும். அப்படி விரிக்கும் போது மூச்சு காற்று, அதாவது வயிறை விரிக்கும் போது மூச்சு காற்று உள்ளே போகணும், வயிறை சுருக்கும் போது மூச்சு காற்று உள்ளே வரணும். இப்படி வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. செஞ்சு முடிச்ச பிறகு நல்லா கண்களை மூடி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்த பிறகு உங்களுடைய நாக்கை வந்து நல்லா வெளியே நீட்டிக்கோங்க. இந்த நாய் வந்து பார்த்துருக்கீங்களா, நாய் வந்து வேகமாக ஓடி வந்த பிறகு அது வந்து மூச்சு வாங்கும். மூச்சு வாங்குறப்ப அதோட நாக்கு வெளியே வெளியில் தள்ளிடும். அதே மாதிரி நம்மளும் வந்து நாக்கை வெளியில நீட்டிக்கிட்டு அந்த காற்றை வந்து வயிறை வயிறை சுருக்கி விரிக்கிறதை வேகமாக செய்ய போகிறோம். அப்போ வந்து மூச்சு காற்று உள்ள வெளியே போயிட்டு வரும். பாருங்க, இதுல வந்து நீங்க வந்து கவனிக்க வேண்டியது உங்களுடைய வயிறை தான். உங்களுடைய வயிறு பகுதி உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே போயிட்டு வருங்க. அதை மட்டும் நல்லா கவனிச்சு அதுல வந்து உங்க வேகத்தை அதிகப்படுத்துனீங்கன்னா மூச்சு காற்று தானா நடக்குங்க. மற்றபடி நீங்க மூச்சு காற்றை தனியா உள்ள இழுக்கணும் வெளியே எடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைங்க. பாருங்க, வயிறை வந்து பாருங்க, இப்படி வந்து வயிறை வந்து நீங்கள் உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியே எடுத்து எடுத்து விடும் பொழுது உங்களுடைய மூச்சுக்காற்று வெளியே போயிட்டு போயிட்டு வரும். இது பண்ணி பண்ணி முடிச்ச பிறகு இது இது ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்க. பண்ணி முடிச்ச பிறகு சுகாசனம் சுகாசனம் சொல்லக்கூடிய வந்து இந்த சாதாரண சாப்பிடும்போது உட்காடுறோம் இல்லையா, அந்த சுகாசனத்துல மெல்ல அப்படியே அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு கண்களை மூடி முதுகு முதுகு பகுதியை நேராக வச்சுக்கோங்க. உச்சந்தலையும் அந்த மலவாய் பகுதியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அப்படியே அம் அமர்ந்து கண்களை மூடி உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நீரானது அசையும் உள்ளார, அந்த நீரானது வயிற்றுக்குள்ளார அந்த உணவு பாதை வழியாக அந்த நீரானது டிராவல் பண்ணும். அதை டிராவல் பண்ணுற பாதையை வந்து கண்களை மூடி பத்து நிமிஷம் கவனிங்க. இப்படி நீங்கள் கவனிச்சுட்டு இருக்கும் பொழுதே வந்து உங்களுக்கு வந்து மலம் வந்து கழிக்கக்கூடிய உணர்வு ஏற்படும், மலம் வெளியே தள்ளக்கூடிய உணர்வு ஏற்படும். அப்போ அந்த மாதிரி உணர்வு ஏற்படும் போது போய் அந்த உடல் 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 கழிவுகளை வெளியேற்றிட்டு மறுபடியும் வந்து அந்த அந்த மீதி இருக்க டைம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐந்து நிமிடத்திலே வந்து அந்த உணர்வு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா போய் அந்த உடல் கழிவுகளை வெளியேற்றிட்டு வந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் உட்காந்து இந்த கண்களை மூடி இந்த வயிற்று பகுதியை கவனிங்க. உங்களுடைய மனதின் சக்தி, இது அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியில் உங்கள் மனதின் சக்தி இந்த வயிற்றில் குவிக்கப்படுது, சுவாசத்தின் சக்தி வயிற்றில் குவிக்கப்படி குவிக்கப்படுகிறது, மனதின் கவன ஆற்றல், சுவாசத்தின் சக்தி, இது போக வெளியிலிருந்து இந்த சீரகம், சீர் அகம், அகத்தை சீர்படுத்தக்கூடிய வல்லமை பெற்ற பொருள், அதனால அதற்கு சீரகம்னு பேர் வச்சாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த சீரகத்தின் சாரம் நிறைந்த நீரை நீங்க உள்ள எடுத்துக்கிறீங்க. அப்போ மனதின் சக்தியும் கிடைக்குது, உங்க சுவாசத்தின் சக்தியும் கிடைக்குது, அதற்கும் மேலாக அந்த மூலிகையின் சாரும் உங்களுக்கு கிடைக்குது. அப்படி கிடைக்கும் பொழுது உங்க உடலானது முழுமையாக சுத்திகரிப்பு அடைகிறது. அந்த உணவு பாதை முழுமையாக சுத்திகரிப்பு அடைகிறது. இதற்கு அடுத்தபடியாக பசின்ற உணர்வு உங்களுக்கு சீரடைஞ்சிரும். எப்பெல்லாம் பசிக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் இந்த பயிற்சி நீங்கள் செய்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா junk foods, snacks, fast foods, tinned canned items, இந்த கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீமு, இந்த மாதிரி எந்த விஷயமும் வந்து தவிர்த்துட்டு இயற்கையில் நீங்கள் வீட்டில் என்னெல்லாம் சமைச்சு சாப்பிடுவீங்களோ நல்லபடியாக அந்த உணவை மட்டும் சாப்பிட்டுவாங்க. பசிச்சா சாப்பாடு, தாகம் எடுத்தா தண்ணி, இதை தவிர வேற எந்த உணவும் வேணாம். முக்கியமாக இந்த டீ, காஃபி, இந்த மற்ற எனர்ஜி ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உணவு பதார்த்தங்களை வந்து தவிர்த்துக்கோங்க இந்த ஒரு மாதம். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் பருமன் வந்து நன்றாக குறைந்து நல்ல ஒரு பொலிவுடைய நல்ல ஒரு அழகு மிகுந்த தேகம் வந்து வாய்க்கும். பொதுவாக வந்து இதை மாதிரி பதிவுகள் வந்து போடுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து தான் செய்யாமல் அவங்களே பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல உடல் பருமனானவர்களாக இருப்பாங்க. தான் இதை செய்து பார்க்காமல் மற்றவர்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் நாம் வந்து இதை வந்து இந்த நான்கு வருடங்களாக இந்த மாதிரி அனைத்து பயிற்சிகளையும் நாம் கடைபிடித்து பார்த்து நம்முடைய இந்த உடலை வந்து நன்றாக ஒரு வஜ்ர தேகமாக மாற்றிக்கொண்ட பிறகு நாங்கள் வந்து மருந்து மாத்திரைகள் இந்த மாதிரி எந்த வித சப்போர்ட்டும் இல்லாமல், இதை வந்து சப்போர்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், லைஃப் சப்போர்ட்டுன்னு சொல்ல மாட்டேன், லைஃபை வந்து கெடுக்கக்கூடிய சப்போர்ட் தான் இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாமே. ஸோ ஆக இந்த நவீன யுகத்தில் இவைகள் எதுவும் இல்லாமல் இயற்கையான முறையில் நல்ல ஆரோக்கியத்தோட நானும் எம் எம்முடைய குடும்பத்தினரும், இன்னும் சொல்ல போனால் என்ன எம்மை நாடி வந்த மக்கள், குணமடைவதற்காக எம்மை நாடி வந்த மக்கள் அவர்களும் இந்த விஷயங்களை கடைபிடித்து முழு ஆரோக்கியத்தோட நாங்கள் வாழ்ந்துட்டு வர்றோம். இப்போ உங்களையும் இரு கரம் நீட்டி வரவேற்கிறோம் இந்த இயற்கை வாழ்வியலுக்குள்ளார. அவசியம் வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க, இந்த பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க, நல்ல ஆரோக்கிய வாழ்வை பெறுங்க. நீங்க பெற்ற இந்த இன்பத்தை மற்றவர்களும் பெறணும். அதனால தயவு செஞ்சு இதை மற்றவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் மேலும் இந்த மாதிரி பதிவுகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். அப்போ இந்த பதிவுகளை தவற விடாமல் பெறுவதற்காக நம்ம சேனலை வந்து இந்த யூடியூப் சேனல் Rasa Esan அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.